ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். ஆண்டாளோட நீராட்டு உற்சவம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒரு ஸ்கூலு அங்கே போய் குழந்தைக்கிட்ட வந்து பசுமாட்டை பற்றி எழுதுன்னாலாம். ஒரு பெரிய தென்னை மரம், அந்த தென்னை மரத்தில் தேங்காய் நிறையா காய்க்கும், இளநீர் நன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை பற்றியே எழுதிட்டு அதை அந்த தென்னை மரத்தில் மா இதை மாடை கட்டியிருந்ததுன்னு இந்த திருவடியை சேவிச்சுக்கோங்க அப்படிம்பாலாம். அந்த மாதிரி எங்கேயும் சுற்றி தாயாரை சேவின்னு திரும்பி திரும்பி நேற்று ஆறாம் திருநாளை விட்டு வர முடியல. இது ரத்ன கையை சேவிக்கிறோம், ரத்ன கிளியை சேவிக்கிறோம். இதை கொஞ்சம் மெதுவாக நிதானமாக சேவிச்சுட்டே வாங்கோ. ஒவ்வொரு ஃபோட்டோலேயும் அவள் சிரிப்பு ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அவள் திருமுக மண்டலத்தோட பாவமே வேற மாதிரி இருக்கும். பார்த்தோம், இது பாவோத்சவம். சரி, இந்த சிரிப்பை பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன ஈடு கொடுக்க முடியும்? இந்த கையில் இருக்கிற நகத்தெல்லாம் பாருங்க, மனுஷாலோட இது மாதிரியே இருக்கும். தாயாரோட திருமுக மண்டலம் வைர சாரி ரத்ன திருமங்கல்யம், எண்ணெய் காப்பில் அவளோட சேவை, அவளோட அழகான திருவடி. சரணாகதின்னு சரணாகதி பண்ணுவோம். இந்த சிரிப்பை பாருங்கோ. கன்னியா பதக்கத்தை சேவிக்கிறோம். இது என் நான் எடுத்த ஃபோட்டோ கிடையாது, என்னால் இவ்வளோ கிளியராலாம் எடுக்க முடியாது. நத்து சாத்தின்னு இருக்கா, இதுக்காகத்தான் அடிச்சு பிடிச்சி எல்லாரும் அனுபவிக்க போயிருந்தோம். இதோ நத்தையும் சேவிக்கிறோம். ஒவ்வொரு இதுலேயும் அவளோட அவளோட திருமுகத்தையும் அவளோட சிரிப்பையும் அவ திரு நெத்தி சுட்டி சுட்டி சுழி நெற்றிச்சரம் ஜடைய அலங்காரத்தோடன்னு அம்மா பாட ஆரம்பிச்சிடாதம்மா, தாயார் அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். இதோ பாருங்க, ரத்ன கையே மெதுவாக அனுபவிச்சுட்டே வரோம். ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் அவளோட திருமுகத்தையும் அவளோட சிரிப்பையும் பார்த்துட்டுருங்கோ. ஒவ்வொன்றுக்கும் தனியாக அர்த்தம் சொல்லுவா. அவள் ஒரு அகராதியே சொல்லுவா. இன்னைக்கெல்லாம் உங்களால் விள விளக்கி சொல்ல முடியாது, அதை புரிஞ்சிக்கவும் முடியாது நம்மளால். இந்த பாருங்க, இந்த மூக்குக்கும் இந்த மூக்குக்கும் முறுவலுக்கும் என்ன பண்ண முடியும்? சரணாகதி பண்ணுவோம், அவளை ஆத்மார்த்தமாக நம்புவோம். தாயார்கிட்ட சரணாகதி பண்ணிட்டு அவள் நம்மளை பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். கொஞ்சம் மனசு ஏங்கி சந்தேகப்படும் போதும் அவளே கூட நின்று நமக்கு வந்து தைரியத்தை கொடுத்து அவளே பார்த்துக்கிட்டோம் நம்மளை. ஆறாம் திருநாள் தண்டியில் விட்டு மெதுவாக ஏழாம் திருநாளைக்கு போவோம் போவோம். இன்னும் வந்துட்டுருக்கு. ஏதோ கொண்ட அழகை சேவிக்கிறோம். பேக் போஸ் மேகலை.
அவள் உட்கார்ந்துட்டு இருக்கிற அழகும் தோரணையுமே அம்மா. இந்த திருவடிக்குத்தானே வந்து பாடா பாடுறோம். இந்த திருநா இது ஐயோ இந்த சிரிப்பை பாருங்க. சொன்னேனா நம்புவேளா? அந்த முன்னாடி இருந்த ஃபோட்டோக்கும் இந்த சிரிப்புக்கும் பாருங்க, நிஜமாவே லேசாக குனிஞ்சுன்னு இருக்கிற மாதிரி, கொஞ்சம் நிமிர்ந்து பார்க்குற மாதிரி, ஆழ்ந்து சிரிக்கிற மாதிரி. ஆமாமா இல்லையான்னு நீங்கள் நேரில் வந்து அனுபவிச்சுட்டு அப்புறம் என்னை சத்தம் போட்டுட்டு சொல்லுங்க, வேணாம் வாங்கிக்கிறேன். இது என்னோடய ஃபோட்டோ இல்லை, அதனால கிளியராக தான் இருக்கும். தாயார்கிட்ட தாயாரோட திருவடியில் சரணாகதி பண்ணுவோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவா. ஏழாம் திருநாளும் அனுபவிக்க போகிறோம். ஏழாம் திருநாள் காலையில் கவச்சத்தோட வரா, தங்க கவச்சத்தோட. சாயங்காலம் ஆளேறும் பல்லக்கு.
நாளைக்கு மரியாதை மட்டும் எழுதியாமா? அவருக்கு வந்து ஆபீஸ் சீனே வா.
உள்ள தலையை தான் வருது, அங்க இருக்க தலையை தான் வருது. ஆமா, ஏன்னா இவாதான்
நாளைக்கு வந்து எல்லா நினச்சிட்டே இருந்தாங்க.
இந்த அமௌண்ட்
மாமா. இங்கே சாதிச்சுக்கலாம்.
கொஞ்சம் மாமி ஏழாம் திருநாள் காலையில் தாயார் கவச்சத்தோடு ஏழ்றார். தங்க கவசம் சாத்தின்றிருப்பார். வெறும் சல்லா மாதிரி தான் இருக்கும் ட்ரெஸ்ஸு. ரொம்ப அழகான சேவை. சாயங்காலம் தாழம்பூ திருமஞ்சனம் கண்டருளி சிறப்பாக தாழம்பூ திருமஞ்சனம் கண்டருளார்னு கேள்விப்பட்டேன். நான் என்னால் போய் சேவிக்க முடியல இன்னைக்கு, அதனால் இதைத்தான் என்னால் சமர்ப்பிக்க முடிகிறது. ராத்திரி ஆளேறும் பல்லக்கில் வருவா. இதோ வந்துட்டு இருக்கா பாருங்கோ. நிஜமாவே ஒரு ஆள் ரெண்டு பேர் முன்னாடியும் பின்னாடியும் தாயார் பல்லக்க சுமந்துன்னு வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகான சேவை. நாளைக்கு காலையில் பொங்கல். தாயார் அனுகிரகத்தோட எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் நம்ம எல்லாரோடையும் இருக்கணும்னு, நம்ம எல்லாரோட அபிலாஷைகளையும் ஆசைகளையும் நியாயமான ஆசைகளையும் பூர்த்தி பண்ணி வைக்கணும்னு ஆண்டாள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறேன். எல்லாரும் சார்பாகவும் காலையில் ஏழு மணிக்குள்ளேயே புறப்பாடாயிடுவான்னு சொல்கிறா. அதனால் அவாவா வேலையை முடிச்சுட்டு ஓடி வந்து காத்துன்னு இருப்போம்.